இந்த கூட்டம் நீங்க பாருங்க, ஏழு மணி நேரமா காத்திருந்த கூட்டம் ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்காதா?
ம்.
நீங்க ஏழு அந்த ஏழு மணி நேரமா அங்க கூட்டம் நிக்குது.
ம்.
உங்களுக்கு தெரியும், அந்த கூட்டத்தில் எழுபது சதவீதம் ஏதோ ஒரு வாகனத்தில் வந்திருப்பாங்க, ஒரு முப்பது சதவீதம் அக்கம் பக்கத்தில் நடந்து வந்திருப்பாங்க.
ம்.
புரியுதா?
ம்.
எழுபது சதவீதம் பைக்கில், காரில், டூ வீலரில், ஃபோர் வீலரில், ஃபோர் not seven எடுத்துட்டு இங்கேயோ எடுத்துருப்பாங்க. அப்போ இங்கே வந்தவங்க இன்னொரு நூறு அடி தள்ளிட்டு போயிடறாங்க, அவ்வளோதானே, வந்துட போறாங்க, அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்போ எல்லாருக்கும் பத்திரமா இல்லை. நீங்கள் அந்த முட்டுச்சந்தில் நடத்தி என்னத்தை கூட்டம் காட்ட போறீங்கன்ற.
ம்.
இப்போ நான் if I'm not wrong, சென்னையில் வந்து அவுட்டரில் வந்து நம்ம வட சென்னை பக்கத்தில் தங்க சாலைன்னு ஒன்று இருக்குது. ரொம்ப சின்ன சந்து, கூட்டங்கள்லாம் சேஃபாக இருக்குன்னு அங்கே போட்டுருவாங்க. ஏன்னா அங்கே ஒரு ஐநூறு பேரை கூட்டினா கூட்டம் மாதிரி தெரியும், பயங்கரமான கூட்டமாக இருக்கும். அப்போ ஒரு நல்ல வேலைக்கு நம்ம ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா கூட்டம்லாம் நிற்போம், வீடு சைடெலாம் நிற்பாங்க, பெரும் கூட்டம். அந்த மாதிரி சின்னதாக போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இப்படி காட்ட போகிறல, உங்களுக்கு கூட்டம் காட்டணும், வாங்க வெளியே போடுவோம். என்னப்பா மாநாடு மாதிரி ஒவ்வொரு கூட்டம் நடக்குன்னு சொல்லுவோம். உங்களுக்கு புரியுங்களா? கூட்டம் மாநாடு மாதிரி இருந்தால் பெருசு தானங்க, மாநாடு கூட்டமாக போகக்கூடாதுல்ல. கூட்டம் மாநாடு இருந்தால் ஒவ்வொன்றும் பெரிய. நான் சொல்ல இதே கூட்டத்தை கூட்டுங்கன்றேன், இதே கூட்டத்தை இதே ஷெட்யூல் படியே போங்கன்றேன். நீங்கள் கூட்டத்தை குறைச்சிட்டு நீங்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு மாதத்துக்கு ஒன்றுலாம் போக சொல்ல, நான் கூட்டத்தை குறைக்க சொல்ல, எண்ணிக்கையை குறைக்க சொல்ல, அவருடைய கூட்டங்கள் எண்ணிக்கையும் குறைக்க சொல்ல, வர்ற கூட்டத்துடைய எண்ணிக்கையும் குறைக்க சொல்ல. ஆனால் எங்கங்கிறத மாற்றுங்க, எத்தனை மணிங்கிறத மாற்றுங்க, நீங்கள் எப்போ வரீங்கிறது மாற்றுங்க.